இந்த அந்த karurல வந்து karur மக்கள்லாம் இப்போ மாமல்லபுரம் போனாங்கல்ல, அதில் வந்து Vijay வந்து காலில் விழுந்தாரு, கையில் விழுந்தாரு, கெஞ்சினாரு, அழுதாருன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படி உண்மையா?
ஆமாங்கண்ணா. இல்லைங்கண்ணா, அது
என் கூட பிறந்த சகோதரனை தான் பார்க்கறது. எதையாவது ஒன்றையாவது கொடுத்துருந்தா நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் இதுக்கு ஈடாகாது. யார் ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது.
இல்லை, இந்த கூட்டத்தோட பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனோ புஸ்ஸி ஆனந்தோ யாருமே இல்லை இல்லை. அப்போ கட்சியை சீர் சீர்படுத்த போறான்னு அர்த்தம்.
இவர் வந்து கட்சியை கட்சியை சிறு கட்சியை கலைக்கிறது தாங்க சரியா இருக்கும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதுதான் இன்னும் சொல்ல போனால் தகவல் வெற்றி கழக தலைவர் விஜய்க்குமே நல்லது. நான் என்ன அதான் சொல்றேன், எஸ்ஐடி வேணாம்னு சொன்னீங்க, இப்போ எஸ்ஐஆர் வேண்டாம்.
ஓகே.
கொள்கை எதிரி, கொள்கை பகைவர் பாஜக தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு, தமிழ்நாட்டுக்குள் நுழைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு மோசடியை பீகாரில் செய்த போல் தமிழ்நாட்டில் செய்கிறது, செய்ய முயற்சிக்கிறது.
ம் ம்
விட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ம்
நானும் இது சிபிஐக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். தைரியமா நீ உன் வழக்கை நான் சந்திக்க தயார், இதை எதிர்க்கிறேன், கொள்கை எதிரி எதிரி தான் அப்படின்னு அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
எஸ்ஐஆருக்கு எதிராவா?
தகவல் வெற்றி கழக தலைவரை விட சொல்லுங்க, வெளியே வெளியே விட சொல்லுங்க.
பயிர்கள்லாம் சேதமாயிருக்கிறது. திமுக ஆட்சி பயிர்களெல்லாம் சேதமாகி முளைத்து கொண்டிருக்கிறது. அதே போல் திமுகவுக்கு எதிரான நிலையும் முளைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வெகு சீக்கிரமே திமுக வீட்டுக்கு செல்லும்ன்றார்ல.
இதை பேசணுன்றதுக்கு தானே சிபிஐ. இப்ப இதே மாதிரி தான் பெலிக்ஸ்க்கு இந்த நிலைமை ஏற்பட்டு இப்ப விஜயை தூக்கி பிடிக்கிறார்.
ம்
குறைந்தபட்சம் விஜயோட அயோக்கியத்தனங்களை, ஏன்னா நீ எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு வந்த, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், நீ செஞ்சதான காரணம் போலீஸ் மிக தெளிவா சொல்றாங்க.
ம் ம் புதிய தலைமுறை வந்து உன் காடை காடை சொல்றதுக்கு அந்த அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அதாவது முதல் நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றதே தப்பு.
அவர் இன்னும் சொல்ல போனா கரிகாலன் ஜேர்னலிஸ்ட் எம்ஏ படிச்சிருக்காரு.
ஆமா,
ஆனா இங்க இருக்கிற செய்தியாளர் எத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் படிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல நீங்க ஜேர்னலிஸ்ட் படிக்கிறதை விட மக்களுக்காக நேர்மையா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
வெறும் செய்தியாளர்கள். ஆ
டைப்ஸ் இல்ல டைப்ஸ் கரிகாலன் ரொம்ப நேர்மையாக
இல்ல, இந்த துணிச்சல்லாம் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
அதை தான் சொல்ல வரோம். அதான் சொல்றோம்ல, நேர்மை இல்லாத நபர்கள். நீங்க எங்க நிக்கிறீங்க, நீங்க என்ன செய்யறீங்கன்றத பத்திரிகையாளர் லைவ் பண்ணணுமா? என்ன நடக்குது, அப்படி என்ன செய்யுதுன்றதை மக்களுக்கு சொல்லி தெரிவிக்கணுமா?
ம்
நீங்க உண்மையிலே காலில் விழுந்தீங்களா?
ம்
நீங்க உண்மையிலே மக்கள்கிட்ட என்ன பேசுனீங்க? நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா? மன்னிப்பு கேட்டா அப்ப நீங்க குற்றவாளி ஒத்துக்கிறீங்களா? நீங்க ஒரு குற்றவாளி தானா?
ம் ம் ஓ, நீ அப்படி சொ மன்னிப்பு கேட்டா நீ ஏன் அந்த அளவுக்கு போகணும்?
இல்ல ஆமா, மன்னி மன்னிப்பு கேட்டா நீ குற்றவாளி ஒத்துக்கிறியா?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அவங்க கூட தான் நம்ம karur களத்துக்கு போனோம். அங்கே உள்ள தகவலில் பல விஷயம் பதிவு பண்ணோம். ஆனால் அது இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த மக்களுக்கு நீதி கிடைப்பது என்பதை தாண்டி முழுக்க முழுக்க அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அரசியலாக்கப்படுகிறதோ என்கிற கேள்விதான் தொடர்ந்து இருந்தது. மக்கள், அதாவது karur மக்களுக்கு நேரடியாக சென்று ஆதரவு சொல்ல வேண்டிய விஜய் சென்னை களத்து வந்து ஆதரவு சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி இங்கே வந்து போன கிட்டத்தட்ட முப்பத்தேழு குடும்பம் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை சில பேர் வந்து போகாமல் இருந்திருக்காங்க. அந்த களநிலவரம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ அங்கேருந்து வந்தவங்க என் காலில் விழுந்தாங்க, கதறி விழுந்தாரு அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க இல்லையா, இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை அப்படின்னு சொல்றோம். அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெற்றி கழகம்னு வச்சா தான் சரியா இருக்கும்.
ஏன்?
இல்லை, எல்லாமே தகவலாக தான் இருக்கு. விஜய் காலில் விழுந்தார், கையில் விழுந்தார், அப்படி இப்படிங்கிற ஒரு பில்டப் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் உண்மையிலே அது ஒரு கட்சியா அப்படிங்கிறது சந்தேகம் தான். கட்சியே கிடையாது, அது ஒரு கட்சி கிடையாது. இவர் ஒருத்தர் தான் பேசுகிறாரு, இவர் ஒருத்தர் தான் அங்கே ஒரு கதை இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இவரை பற்றி தான், இவரை இவரை சுற்றி தான் மீடியாக்கள் வந்து ஒரு ஒரு நரேஷனை உருவாக்குது.
ம் ம்
இவருக்கு ஒரு பில்டப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க. இவர் கிளம்பிட்டாரு, எந்திரிச்சிட்டாரு, தூங்கிட்டாரு, மறுபடியும் வராரு போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய்ங்கிற ஒரு போலி பிம்பத்தை கொஞ்சம் கூட நேர்மை இல்லாமல் அறம் இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மிக மோசமாக விஜயை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, அதாவது பிரபலப்படுத்துகிறாங்க.
இல்லை, அவங்க தான் செய்தி போடுறாங்களே, நான் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்னா, இல்லை என்னன்னா கதறி அழுதார், காலில் விழுந்தார், விஜய் முகத்தை பார்க்கவே பாவமா இருக்கு, அவர் அப்படியே மாறி போயிட்டாருன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை தவறான செய்தியாக பரப்புறாங்க. உங்களை முதல் உள்ள அனுமதிச்சாரா?
இல்லை, மீடியாக்களை யாரும் அனுமதிக்கல.
இல்லை, மீடியாக்களை முதல் உள்ள அனுமதிச்சாரா?
இல்லை இல்லை,
அப்ப மீடியாக்களை உள்ள அனுமதிக்காத விஜயை மக்கள்கிட்ட நீங்க அம்பலப்படுத்தணுமா இல்லையா? முதல்ல முதல்ல நீங்க செய்ய வேண்டியது அம்பலப்படுத்தணும்.
நிச்சயமா.
பத்திரிகையாளர்களை பத்திரிகையாளர்கள் உள்ள அனுமதிக்காம இருந்தது பெரிய குற்றங்க, அது பெரிய தவறு.
ம்
பத்திரிகையாளர்களை அனுமதிக்கணும். நீங்க பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஒதுங்கி பயந்து ஓடுங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க எங்க நிக்கிறீங்க, நீங்க என்ன செய்யறீங்கன்றத பத்திரிகையாளர் லைவ் பண்ணணுமா? என்ன நடக்குது, அப்படி என்ன செய்யுதுன்றதை மக்களுக்கு சொல்லி தெரிவிக்கணுமா?
ம்
நீங்க உண்மையிலே காலில் வந்தீங்களா?
ம்
நீங்க உண்மையிலே மக்கள்கிட்ட என்ன பேசுனீங்க? நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா? மன்னிப்பு கேட்டா அப்ப நீங்க குற்றவாளி ஒத்துக்கிறீங்களா? நீங்க ஒரு குற்றவாளி தானா?
ம் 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 ஓ, நீ அப்படி சொ மன்னிப்பு கேட்டால் நீ ஏன் அந்த அளவுக்கு போகணும்?
இல்ல ஆமா, மன்னி மன்னிப்பு கேட்டா நீ குற்றவாளி ஒத்துக்கிறியா?
ம்
எங்களுக்கு இதுக்கு பொறுப்பு இல்லை, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது சதின்னு இல்லை.
ம் ம்
சதின்னா நீ சதியை அம்பலப்படுத்து.
ம்
ஏன் நீ மன்னிப்பு கேட்கிற? மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அதை நாலு அறைக்குள்ள வச்சு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? சொகுசு விடுதிக்குள்ள செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதை விட மக்களை மக்களை மக்களையும் கிரிமினல் ஆக்கக்கூடிய புத்தி இதுதான்.
ம் ம்
விஜய் கிரிமினல் மட்டும் விஜய் மட்டும் கிரிமினல் இல்லை, விஜய் கூட இருக்கிற ஆதவ் அர்ஜுனா மட்டும் கிரிமினல் இல்லை, புஷி ஆனந்துக்கு மட்டும் கிரிமினல் இல்லை, மக்களையும் கிரிமினல் ஆக்கக்கூடிய அந்த வேலையை வந்து விஜய் செய்கிறார். எப்படின்னா அதாவது அரசு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பத்து லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சாங்க. நேரடியாக போனாங்க, களத்துக்கு போனாங்க, மக்களை சந்திச்சாங்க, உடனுக்குடன் அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் இருபது லட்சம் அறிவிச்சுட்டு அது எப்போ கொடுப்பாரு எப்போ கொடுப்பாரு எப்போ கொடுப்பாருன்னு அது சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு விவாதம் ஆயிடுச்சு.
ம்.
அந்த மக்களை எதிர்பார்த்து காக்க வச்சு, அந்த மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையே அந்த பணத்துக்காக ஏங்க வச்சு அது ஒரு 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 மாதம் கழிச்சு கொடுக்கறது இருக்கு இல்லையா?
ம், ம். ம்.
இதை விட பெரிய ஒரு அயோக்கியத்தனம், கிரிமினல்தனம் எதுவும் கிடையாது.
ம்.
அப்ப அந்த ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்கிட்ட அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏக்கம், அந்த கண்ணீர், அந்த வரு அந்த கஷ்டம், அந்த மன உள எல்லாத்தையுமே மறக்கடிக்க வச்சுட்டு பணம் தான் குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் ஆக்குறது இருக்குல்ல.
ம், ம். ஏன்னா சில தாய்மார் சொல்லிருக்காங்கல்ல, என் மகன் உயிர் போனதுக்கு காரணமே ஆட்சிக்கு வரத்தேன், அது நடக்கட்டும்ன்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன், அதைத்தான் நம்ம சொல்ல வரோம்.
ம்.
இப்படி அந்த உடனே இப்ப இதெல்லாம் ஒரு வாரத்துல பேசியிருப்பாங்களா, ரெண்டு நாள்ல பேசியிருப்பாங்களா, ஒரு வாரத்துல பேசியிருப்பாங்களான்னா வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அந்த மனநிலை வேற. அதான் சொல்றோம்ல, மக்களை கிரிமினல் ஆக்கக்கூடிய வேலையை இந்த கிரிமினல் விஜய் செஞ்சிருக்காரு.
ம், ம்.
புரிஞ்சுங்களா? மக்களை கிரிமினல் ஆக்கியிருக்காரு. தன் மகன் செத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைக்கு மக்களை தள்ளி விட்டுட்டு தான் இந்த மக்களை குறை சொல்ல முடியாது.
ம், ம்.
இருபது லட்சம் அறிவிச்சுட்டு அதை லேட்டாக தர்றது, இழுத்தடிக்கிறது, எனக்கு ஆதரவாக பேசணும்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் போடாம தன்னுடைய ரசிகர்களை அனுப்பிவிட்டு மக்களை குழப்பி விடுறது. நீங்கள் இப்படி பேசினாதான் சரியா இருக்கும், ஏன்னா அண்ணனுக்கு பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் என் தோழர்கள் சொல்றதுதான்.
ஆ, அது, அது, அது எப்படி நிரூபிக்கணும்ல?
இப்போ நீங்கள் இப்போ
அதை karur மக்கள் வந்து உண்மையிலே அங்க என்ன இருக்காங்க, போனவங்க கையில் விழுந்தா காலம் சொல்லுவாங்களே, அங்க நிலவரம் என்ன நீங்க சொல்ல முடிஞ்ச நிரூபிங்க,
நிரூபிக்க முடியும். இப்போ karur மக்க karur மக்களுடைய கலநடவத்தில் நேரடியாகவே போய் விசாரித்த தோழர்கள்ட்ட நான் தொடர்ச்சியாக விசாரிச்சுட்டு தான் இருக்கேன்.
சொல்லு சொல்லுங்க, ஆதாரம் வேணும்ல.
இப்போ கேட்பாங்க. தோழர் வணக்கம். ஹலோ.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
ஆ இந்த அந்த karurல வந்து karur மக்கள்லாம் இப்போ மாமல்லபுரம் போனாங்கல்ல விஜய் சந்திக்கிறதுக்கு,
ஆமாங்கண்ணா.
அதில் வந்து விஜய் வந்து காலில் விழுந்தாரு, கையில் விழுந்தாரு, கெஞ்சினாரு, அழுதாருன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படி உண்மையா?
இல்லைங்கண்ணா, அது எல்லாம் நான் விசாரிச்ச வரைக்கும் இதுலேருந்து சொன்னாங்கண்ணா. சரியான தகவல் தான் சொன்னாங்க.
அப்ப டிவில எல்லாம் பேசுறாங்கல்ல,
அப்போ டிவியில் பேசுறதெல்லாம் எப்படி?
அது அவங்க அவங்க கட்சிக்காரங்க எதுவும் பொய்யா பரப்புவாங்கன்னு நினைக்கிறேங்கண்ணா.
ஓ, கட்சிக்காரங்களாம் அப்படி பரப்புறாங்க.
ஓ சொல்லி கொடுத்து பேசுறாங்களா என்ன அப்படி?
அந்த மாதிரி அப்படி
ஆ அதான் கட்சிக்காரங்க பரப்புறாங்க, தாவேக்காரங்க அப்படி பரப்புறாங்க.
இல்ல வீடியோ வந்திருக்கு, அவங்க பேசுன வீடியோ வந்திருக்கு, அப்ப சொல்லி கொடுத்து
ஆமாங்கண்ணா, அவங்க ஆதரவாளர்கள்.
அதான் அதான் இப்போ அது அதான் சொல்கிறேன்ல, அதுக்கு நம்ம பேசுவோம், அது சம்மந்தமாக நம்ம பேசுவோம்.
பண்றாங்களான்னு கேள்வி இருக்குல்ல.
மக்களை வந்து கிரிமினல் ஆக்குற வேலை இருக்குல்ல, அது தவெக செய்யுது.
ஆனா இவங்கெல்லாம் அவங்க தொடர்புடையவங்க தானே?
அதாவது நீங்கள் எங்கள் அமைப்பு தோழர்கள் தான், நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட விசாரித்த வரைக்கும் அப்படியே கட்சிக்காரங்க தான் சொல்ல வைக்கிறாங்க அப்படி.
ஓகே.
க ஆ ஓகே, சரி, ரொம்ப நன்றி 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 நன்றி,
ம் ஆமாங்கண்ணா. ம் சரிங்கண்ணா.
நல்லது. நீங்கள் இப்போ கேட்டீங்க,
ஆமா ஆமா, பேசும்போது களத்துல இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச உங்க கட்சிக்காரன் சொல்றது புரியுது. அப்புறம் ஏன் இந்த மீடியா பெருசாக்குன்னு ஒரு கேள்வி இயல்பா வருது இல்ல?
அதை தான் சொல்கிறோம்ல, மீடியாக்களுக்கு வேற ஒரு அஜெண்டா. தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை, குறிப்பாக திராவிட இயக்கங்களை எப்படியாவது வந்து அடியோடு ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுத்து சில ஊடகங்களை, சில ஆட்களை வேலைக்கு வச்சிருக்கு.
ம். ம், ம்.
நம்ம பல இன்னும் சொல்ல போனால் பல கட்சி பல பல நியூஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஆர்எஸ்எஸ் ஆட்கள், பாஜகவுடைய ஆட்கள், இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர்கள், பார்ப்பன அடிவரடிகள், நான் ஏன் மோடியை ஆதரிக்கிறேன்னு சொல்லக்கூடிய சமஸ் போன்ற நபர்களெல்லாம் உள்ள புகுந்திருக்கிறாங்க.
ம் ம்
இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, திராவிட இயக்கங்களுக்கு எதிராக யாரையாவது தூக்கி பிடிக்கணும், உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்னு தான் ஒரு பக்கம் சீமானை உயர்த்தி பிடிப்பது, ஒரு பக்கம் விஜயை உயர்த்தி பிடிப்பது, இப்படி புதுசு புதுசாக நடிகர்கள் யார் கட்சியில் ஆரம்பிச்சாலும் அவர்களெல்லாம் உயர்த்தி பிடிக்கிறது.
ம். இப்போ நீ சொல்ல வந்து ஒன்று ஞாபகத்துக்கு வருது. புதிய தலைமுறை சொல்லும்போது, சம சொல்லும்போது, ஒரு இன்னைக்கு நம்ம ட்ரைப் சேனலுடைய கரிகாலன் வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அது தள்ளுமுள்ளாக இருக்குது.
தோழர் கரிகாலன் ம்
அவர் கேட்டு அவரே சொல்றாரு, நான் கூட்டி அந்த நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்றாரு. அந்த வழக்கு பிஜேபி வழக்கில் நான் கூட்டி அந்த நீ கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறாரு.
கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறாரு.
ஒரு ஊடகமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அறம் இல்லாத நபர்களா, அதாவது முதல் அவங்களாம் ஜேர்னலிஸ்டா அப்படிங்கிறது தான்.
அதை எப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சேர்த்து?
இப்போ அதான் சொல்றோம்ல, ஒரு செட்,
ம். அதுக்கு மேல என்னடா நீ உன் காடை காட்டுன்னு, அதெல்லாம் புதிய தலைமுறை வந்து உன் காடை காட்ட சொல்றதுக்கு அந்த அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அதாவது முதல் நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றதே தப்பு.
அவர் இன்னும் சொல்ல போனா கரிகாலன் ஜேர்னலிஸ்ட் எம்ஏ படிச்சிருக்காரு.
ஆமா,
ஆனா இங்க இருக்கிற செய்தியாளர் எத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் படிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல நீங்க ஜேர்னலிஸ்ட் படிக்கிறதை விட மக்களுக்காக நேர்மையா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
வெறும் செய்தியாளர்கள். ஆ
ட்ரைப்ஸ் இல்ல ட்ரைப்ஸ் கரிகாலன் ரொம்ப நேர்மையாக,
இல்ல, இந்த துணிச்சல்லாம் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
அதை தான் சொல்ல வரோம். அதான் சொல்றோம்ல, நேர்மை இல்லாத நபர்கள்.
ம்.
இப்ப புதிய தலைமுறையில் இந்த மாதிரி ஆட்கள், நேர்மை இல்லாத நபர்கள் நிறைய இருக்காங்க. சமசுடைய அடிவரடிகளா அவருடைய ஆலோசனை பேரில் செயல்படக்கூடியவர்கள் தான்.
ம்.
குறிப்பா கரிகாலன் எங்கே மட்டும் இல்லை, பல இடங்கள்ல கேள்வி கேட்காம தடுக்கக்கூடிய வேலைகள் நடக்கும்.
ம். ஆமா, தொடர்ந்து நெருக்கடிக்கு ஆளாகிறார் அவரு.
அவர் அவர் அவரை மட்டுமே குறி வச்சு த ஒரு காயின் பண்ணுவாங்க, வச்சு காயின் பண்ணுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா அவர் மக்களுக்கான கேள்வி எழுப்புறாரு.
ம், ம்.
அப்ப கேள்வியை நீ எழுப்பக்கூடாது, நீ பத்திரிகையாளர் போத நீ பிரஸ் கிளப்ல இருக்கியா, அதை இப்படி உன் காடை காட்டு. நல்லா அவரும் நல்லா ஆர்குமெண்ட் பண்ணாரு.
ம்.
ஓண்ட காடை காட்டு, ஒருவேளை காடை காட்ட
நான் உனக்கு காடை காட்டுற அவசியம் இல்லைங்கிறாரு. அப்ப நானும் உனக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப அப்ப அதான் அதான் அது ஒரு ஆர்குமெண்ட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, பாஜகக்காரனை இவங்க மேல் விழிக்காம கேள்வி வைப்பாங்க, இவங்க வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துற மாதிரியே கேள்வி கேட்டக்கூடாது, அதுக்காக தான் நீ கேள்வி கேட்காத, நாங்க கூட்டு வந்த ஆளு இது என்ன, நீ கூட்டு வந்தா இவன் கூட்டு வந்தா என்ன?
ம், ம். ம், ம். யார்?
பத்திரிகையாளர்கள் ஜேர்னலிஸ்ட்னா என்ன, நீ முதல் மக்களுக்கு நேர்மையான மக்களுக்கு சில செய்திகளை சொல்லணும்.
ஆ. இல்ல, என்ன சரியா சொல்ல போனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட இவங்க செய்தி ஆக்குறோட வேலை முடிஞ்சிருது, போடுறதா போட முடியாதான்னு சொல்லி அவன் தீர்மானிக்கிறான்.
ஆமா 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 முதலாளி தான் தீர்மானிக்கணும்,
ஆனா இவங்க டிஜிட்டல் மீடியா இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியா இருக்கக்கூடிய யூடியூப் மீடியா கராரா எந்த சமரசமும் இல்லாம எதிர்த்து எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம், எடிட்லாம் போய்கிட்டு இருக்குது.
மக்க மக்களுக்கான வேலையை செய்யணும். இப்போ அதான் சொல்றோம்ல, பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், பாஜக ஆதரவாளர்கள், இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அடிவரடிகள் எல்லாம் உள்ள புகுந்து தமிழ்நாட்டில் குறி வச்சு தமிழ்நாட்டை வந்து எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுறாங்க.
ஆ. ஓ.
அதனாலதான் இன்னைக்கு விஜயெல்லாம் உயர்த்தி பிடிக்கிறாங்க. விஜய் ஊடகத்தையே உள்ள அனுமதிக்கல, எந்த ஒரு பத்திரிகையும் உள்ள அனுமதிக்கல.
ஆமா, இது கண்டிச்சுக்கணும்ல.
அப்ப இதை அம்பலப்படுத்தணும் கண்டிச்சு.
இப்ப ஊடகங்கள் கூட என்ன பண்ணிருக்கிறது கண்டிச்சுக்கணுமா இல்லையா?
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, உள்ள அவர் அழுதுகிட்டு இருக்காரு, உள்ள அவர் வேதனைப்படுறாரு, உள்ள வந்து அவர் காலில் விழுகிறாரு, உள்ள வந்து அவர் வந்து அப்படியே மனம்
அட உண்மையா இருந்தா இல்ல, அது ஒரு உண்மையா இருந்தா அதை வீடியோ எடுத்து மக்கள்கிட்ட பரிதாபத்தை சம்பாதிங்க.
மன வெம்பி போய் பேசுறாரு, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு, அவர் என்ன செய்வாரு அப்படிங்கிற ஒரு மனநிலையை யார் உருவாக்குறான்னா இவங்க தான் உருவாக்குறாங்க.
ம்.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான் சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மை இல்லாமல், அறம் இல்லாமல், அயோக்கியத்தனமா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து பில்டப் பண்ற வேலையை செய்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் இது வந்து உண்மையிலே எனக்கு ஊடக ஊடக அறமே கிடையாதுங்க, ஊடக அறமே கிடையாது.
ம்.
இது இது போன்ற ஆள்களெல்லாம் மக் நீங்க உங்களை போன்ற சமூக ஊடகங்கள் அம்பலப்படுத்தணும்.
இப்போ என்னன்னா, முன்ன எப்பொழுதும் இல்லாத விட இப்போ அங்கிட்டா இங்கிட்டா வலதா இடதா அப்படின்னு சொல்லி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து யூடியூப் மீடியா வரையும் பிளந்து போயிருச்சோன்னு ஒரு கவலைக்குரிய ஒரு அம்சம் இருக்குது. அதை தாண்டி ஃபெலிக்ஸ் போன்றவர்கள், சவுக்கு சங்கர் போன்றவர்கள், ஃபெலிக்ஸ்லாம் முழுக்க முழுக்க வந்து இது பெரிய லெவலில் பெண் நிறுவனம் எவ்வளோ பணம் கொடுத்து இல்லை, இது அவர் வாட்டில் போட்டு அடிக்கிறாரு. விஜயோட துதிபாடியாக மாறுறாரு.
மாறிட்டாரு.
இவருக்கு ஒரு மூத்த ஊடகராக இருந்தவர்.
இதுக்கு முன்னாடி சீமானுக்கு அடி அடிவட்டியா இருந்தாரு.
ஆ
எப்படியாவது திமுக எதிராக பேசுனா அதான் சொல்றோம்ல தி
இல்லை, இந்த பிளவை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் நீங்களும் ஒரு கட்சியோட மாநில செய்தி தொடர்பாளர் அப்படிங்கும்போது செய்திகளுக்கு அப்பால்னு ஒரு அறம் இருக்குல்ல, அது இல்லை என்ன என்னவாகுதுன்னு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா அதை தான் சொல்றோம்ல. இதுக்கு முன்னாடி சீமானுக்காக பேசுனாங்க.
ம்
இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா இருக்கு இல்லையா, அந்த அஜெண்டா படி சீமான் ஆதரிச்சு பேசுனாங்க.
ம்
சீமான் காலி அப்படின்றப்ப விஜயை தூக்கி பிடிச்சிட்டு எப்படியாவது இவர் வந்து திமுக எதிராக நிப்பாரு, திமுக காலி பண்ணிடுவாரு அப்படின்னு இவரை தூக்கி பிடிக்கிறாங்க.
ம்
அப்ப இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வந்து இதுதான், திமுகவை வீழ்த்தணும்.
ம்
அப்படி வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் நீங்க பயன்படுத்தி பயன்படுத்தணும் போது சவுக்கு சங்கர் எடப்பாடியை பயன்படுத்துவாரு, சீமானை பயன்படுத்துவாரு. இப்ப விஜயை தூக்கி பிடிக்கிறாங்க. இப்ப இதே மாதிரி தான் ஃபெலிக்ஸ்க்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்ப விஜயை தூக்கி பிடிக்கிறாரு.
ம்
குறைந்தபட்சம் விஜயோட அயோக்கியத்தனங்களை, ஏன்னா நீ எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு வந்த, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், நீ செஞ்சதான காரணம்.
ம் ம்
க போலீஸ் மிக தெளிவா சொல்றாங்க, நீ லைட்டை அமர்த்திட்டு வந்திருக்க, லைட்டை அமர்த்திட்டு வந்திருக்க, நீ அங்கிருந்தே நீ கையை கட்டி வந்தா உன்னை பார்க்க பே உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு வரல, உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கான்.
ம் ம் பார்த்துட்டு போயிருப்பேன்.
நின்று அங்கங்க பார்த்துட்டு அப்படி அப்படி போயிருப்பான். ஆனா நீ என்ன செய்யற, ஒரே இடத்துல அவ்வளவு பேர் கூடுன்றதுக்காண்டி. இது வந்து மிகப்பெரிய ஒரு பாசிச எண்ணங்க. இது வந்து ஒரு இது ஒரு பாசிஸ்ட் தான். இந்த பாசிசமா பாயாசமான்னு ஒரு டைலாக்லாம் அடிப்பாரு.
ம் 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 ம்
இவன் தான் இவன் தான் பாசிசம். இந்த லைட்டை அமர்த்திட்டே வந்துடுறது இருக்குல்ல, அந்த எல்லா எல்லா யாரையும் பார்க்க விடாம இங்கே வந்து மெயினான ஒரு இடத்துல மட்டும் பார்க்க வைக்கிறது இருக்குல்ல, எல்லாரையும் முன்னடிக்க வைக்கிறது இருக்குல்ல. இதுல அவரு அங்க எவ்வளவு எவ்வளவு கொடூரம் நடந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு வீடியோக்கள் வெளியே வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
சிபிஐ விசாரணை வேணும், நீதி நீதி வென்றது, சிபிஐ விசாரணை அறிவிச்சு நீதி வென்றதுன்னாரு.
ஆமாம்,
அது நீதி வெல்லல, உன்னை தூக்கி உட்கார வச்சிருக்காங்க அங்க சிபிஐ.
என்ன சொல்றீங்க?
அங்க அங்க உட்கார ஒன்றிய அரசுட்ட உட்கார வச்சுட்டாங்க, பாஜக அடிமையாக்கிட்டாங்க. அதை ஒருத்தன் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டான். அது எப்படி நீதி வெல்லும்? இப்போ இந்த எஃப்ஐஆர்ல என்ன வந்திருக்கு? சிபிஐ எஃப்ஐஆர்ல என்ன வந்திருக்கு?
ஓ, A one Mathiyazhagan, A two Bussy Anand, A three நிர்மல்குமார்னு வந்திருக்கு.
Mathiyazhagan, A one Mathiyazhagan, Bussy, Nirmalkumar, மூணு பேர் தான் உங்க கட்சிக்காரன் தான். அப்ப மூணு பேர் தான் கிரிமினல். நம்ம என்ன கேட்கணும்னா, ஏன் விஜய் பேர் சேர்க்கல, ஏன் ஆதவ் அர்ஜுனா பேர் சேர்க்கல, என்ன காரணம்?
ம் ம்
அப்ப என்ன டீலிங் பேச போறீங்க?
அதுக்கா அப்படி டீலிங் சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரம் இதுதான் நடக்க போகுதுங்க. ரெண்டாயிரம் நம்ம என்ன சொல்றோம்னா, அப்ப இந்த இந்த உள்ள ஆதவ் அர்ஜுனா உள்ள இருந்தாரா இல்லையா?
ம்
ஆதவ் அர்ஜுனா உள்ள இருந்தாரா இல்லையா? ஆதவ் அர்ஜுனா அங்க குழந்தைகளை ஒரு குழந்தைய காணுன்ற விஷயத்தையே ஆதவ விஜய்கிட்ட சொல்றாரு.
ஆமாம், அவரும் சொல்லுவார், அவரும் சொல்லுவார். ஆமாம்.
அப்ப ஏன் விஜய் அவர் மேல ஏன் எஃப்ஐஆர் இல்ல?
ம் ம் ம்
ஏன்னா பெரியவா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னவர் இல்லையா அவரு?
சங்கரவார் சங்கராச்சாரியார்.
ஆஹ் பெரியவா ரொம்ப நல்லவர்னு மேடையில பேசினவர். அவர் எந்த அவான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
அப்ப அவாக்கள் மூலமா இவாக்கள் காப்பாற்றப்படுறாங்க.
ம்
அப்ப இவாக்கள் காப்பாற்றப்படுறாங்கன்னா கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை இல்லைன்னா நீ தனிச்சு நில்லு, ஓட்ட பிரி, திமுகவுக்கு எதிராக பேசு.
ஆனால் அவங்க காங்கிரஸ் காங்கிரஸோட கூட்டணி, காங்கிரஸோட கை விருப்பம், காங்கிரஸோட வழிகாட்டுதலுக்கு காங்கிரஸோடைய வழக்கறிஞர் தான் தாவேக்காவுக்கு வள வாதாட போகிறார் அப்படின்னு ஒரு பிம்ப
இல்லை பாஜகவுடைய வழக்கறிஞர்கள் தாங்க முறை அப்படி ஒரு அப்படி ஒரு பில்டப்னா,
இல்லை இல்லை மனு சிங்வி அவர் அது ஒரு ஒரு போயிட்டு இருக்கு இல்லையா?
அதாவது ராகுல் காந்தி ஆதரவு தெரிவிக்கிறாரு. ஆதரவுன்னா என்ன, வருத்தம் தெரிவிக்கிறார், என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு கேட்கறதுக்காக பேசுறாரு. அப்போ ஒரு தலை ஒரு அவருடைய நிகழ்ச்சின்றதால பேசுறாரு. அதை வந்து இங்கே பில்டப் பண்றாங்க. அப்படி ஒரு சம்பவம் இல்லை, அப்படி ஒரு செய்தி இல்லை.
அதை தாண்டி இப்போ நீங்கள் அந்த அந்த சம்பவங்கள் என்ன நடந்தாலும் கூட பரவாயில்ல, அவங்க பாதிக்கப்பட்டு போனாங்க, ஆறுதல் பெற்றாங்க, திரும்பி வந்தாங்கன்ற தாண்டி உடனே அரசியல் களத்துக்கு வந்துட்டார்ல.
அது
இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காருல்ல, பயிர்கள்லாம் சேதமாகி இருக்கிறது, திமுக ஆட்சி பயிர்கள்லாம் சேதமாகி முளைத்து கொண்டிருக்கிறது, அதே போல் திமுகவுக்கு எதிரான நிலையும் முளைத்து கொண்டிருக்கிறது, நிச்சயமாக வெகு சீக்கிரமே திமுக வீட்டுக்கு செல்லும்ன்றார்ல.
இதை பேசணுன்றதுக்கு தானே சிபிஐ, இதெல்லாம் பேசணுன்றதுக்கு தானே சிபிஐ, இதுக்கு தானே கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க.
என்ன சொல்றீங்க? உடனே சிபிஐயா? ம்
இப்போ நான் அதான் சொல்றோம்ல, சீமான் திமுகக்கு எதிராக பேசுனா சீமானை தூக்கி பிடிப்பதற்கு ஒரு ஆள் ஒரு டீம் இருக்கு. அதே டீம் இப்போ விஜய் தூக்கி பிடிக்கிறாங்களா இல்லையா?
ம்
என்ன செய்யறாரு விஜய்? என்ன செய்யறாரு விஜய்? திமுகவுக்கு எதிராக பேசுறாரு தொடர்ச்சியா, திமுக எதிரான பிரச்சாரம்.
ம்
அவர் இப்போ இந்த இந்த சம்பவத்தை கூட, இந்த karur சம்பவத்தை கூட தான் ஒரு பொறுப்பாளின்னு பேசல. ஆனா அறைக்குள்ள போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்லப்படுது.
கதறி எழுதார், மன்னிப்பு கேட்டார்.
தகவல் தான், நான் அதை முன்னாடியே சொன்ன மாதிரி தகவல் தான், அதுவும் தகவல் தான். தகவல் வெற்றி கழகத்துக்கு ஒரு தகவல் தான் வெளியே வந்திருக்கு.
ம்
நம்ம என்ன கேட்குறோம்னா, உண்மையிலே நீங்க உண்மையிலே நேர்மை நேர்மை இருந்தா, விஜய்க்கு நேர்மை இருந்தா இந்த இந்த karur சம்பவத்துக்கு நான் தான் முழு பொறுப்புன்னு சொல்ல தயாரா? அல்லது தன்னுடைய கட்சிக்காரர்கள் புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ என்ன இப்படி தவறா வழி நடத்துனாங்க அப்படின்னு சொல்ல தயாரா? ஏன் நீ மக்களை குற்றவாளியாக்குற? ரசிகர்கள் கட்டுப்பாடு இல்லாம இருந்தாங்க, ரசிகர்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கின்றது இப்பதான் தெரியுதா உனக்கு? கொஞ்சம் தாமதமா பணம் கொடுத்து மக்களை கிரிமினல் ஆக்குற, ரசிகர்கள் கட்டுப்பாடு இல்லாம கூடுறாங்கன்னு ரசிகர்களை கிரிமினல் ஆக்குற. எப்போ உன் மேல உள்ள குற்றத்தை நீ ஒத்துக்க போற?
ம் ம்
எப்போ உங்க மேல விஜய் மேல உள்ள குற்றத்தை எப்போ நீங்க ஒத்துக்க போறீங்க? குறைந்தபட்சம் ஒரு நேர்மையோட மக்கள்கிட்ட சொல்லணும். இப்ப சி இப்ப வந்து நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களிடம் நீங்கள் வந்து மண்டிக்கிட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் நீங்க மண்டிட்டாலும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
நீங்க யார்கிட்ட போய் மண்டிடுறீங்க? அதனால தமிழ்நாடை காவு கொடுக்க போறீங்க.
அவனும் அவரும் தொடர்ந்து வந்து வந்து கொள்கை முரண் வந்து கொள்கை எதிரி வந்து பாஜகன்ற நிலைப்பாடு இன்னும் மாறல. இல்லை நம்ம உடனே அப்படி முடிவுக்கு வர முடியுமான்றேன்.
எப்போ எப்போ ஒரு பாஜக எதிர்ப்ப நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
கொள்கை எதிரி சொல்லியிருக்காருல்ல அவர் தான்.
கொள்கை எதிரின்னு ஒரு வாரத்துல சொல்லுவாரு, மனிதகுல ஒரு எதிரின்னு சீமான் சொல்லுவாரு, பாஜகவை ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ம் ஆமா.
சொல்லிட்டு இருபது ஒரு ஐம்பது வார்த்தைக்கு குறையாம திமுக எதிராக பேசுவார். யாரு? சீமான்.
ம்
இப்ப அதே தான் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே சாப்டர் இவரை மாதிரியே சீமான மாதிரியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாரத்துக்கு மேல திமுக எதிராக தான் பேசுவார். ஒரு வார்த்தை தாங்க பாஜக எதிராக இருக்கும். நம்ம என்ன கேட்கிறோம், எஸ்ஐஆர் எதிர்க்கிறாரா? எதிர்த்து அறிக்கை விட்டுருக்கிறாரா?
ஆனா பீகார் நடக்கும்போது சொன்னாங்க.
பீகார்ல நடக்கும் போதே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. ஏதாவது பேசுற அது குறித்து ஏதாவது ஒரு அறிக்கை வந்திருக்கா?
ஆமா, நீ தமிழ் இன்னைக்கு இன்னைக்கு அறி இன்னைக்கு அறிவிச்சிருக்கு, அதாவது நடக்க போது அறிவிச்சு.
இப்ப அது குறித்து தமிழ்நாட்டில் நடக்க போகுது, தமிழ்நாட்டிலேயே அதை செய்ய போறாங்க. தமிழ்நாட்டிலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பாஜக ஆதரவான வழக்கு ஒரே இடத்துல வந்து நூறு வாக்கு இருக்கும், நூறு வாக்காளர்கள் இருப்பாங்க.
ம் தமிழ்நாடு அப்படி செய்ய முடியுமான்னா?
அதுக்கான வேலை தான் நடக்க போகுதுங்க. அதுதான் எஸ்ஐஆர்.
ம்
இப்போ அதுக்கு தான் நடக்க திட்டமிட்டு இருக்காங்க. அது முதல்வர் எதிர்த்திருக்க எதிர்த்திருக்காருல்ல.
ஆமா, கூட்டம் இன்னைக்கு ஈவினிங் கூட்டம்.
இப்போ எடப்பாடி ஆதரிக்கிறார், அவர் கூட்டணியில் இருக்காரு, ஆதரிக்கிறாரு. நீங்க கொள்கை எதிரின்றீங்கல்ல, நீங்க உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன?
ம், ம்.
பேசுங்க. பேச விடாம தான் சிபிஐ வந்துருச்சு.
ஓ.
நீங்க தான் சிபிஐ சிபிஐன்னு கேட்டீங்க, சிபிஐ வந்துருச்சு.
ம்.
சிபிஐ வந்ததுக்கப்புறம் நீங்க என்ன ஆகணும்?
எப்படி நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்னு கேட்குறேன்.
நம்ம என்ன கேட்குறோம்னா, கொள்கை பவர்னா கொள்கை பவர்னா எஸ்ஐடி வேணான்னார்ல, சிறப்பு வேணான்னாரு.
ஆமா. தனி ஆமா. ஆ.
இப்போ எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, கண்டிக்க சொல்லுங்க.
உடனே ஆ.
பீகாரை போல தமிழ்நாட்டை மாற்ற முயற்சிக்காத, தமிழ்நாட்டில் நீங்க கால் விட்டுற முடியாது, கொள்கை எதிரி உங்களை நாங்கள் எதிர்ப்போம், உங்களை கண்டிப்போம், உங்களை விட மாட்டோம், நீங்க எங்களுக்கு கொள்கை எதிரி தான், நீங்க இந்த சிபிஐ விசாரணை வச்சுனா எங்களை ப- மறக்க முடியாதுன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எது பேசுறாருல, அமலாக்கத்துறை வச்சு எங்களை நீங்க மிரட்ட முடியாதுன்னு பேசுறாருல, சிபிஐ வச்சு நீங்க எங்களை மிரட்ட முடியாதுன்றல, உன்னிட்ட இருக்கிற எந்த அதிகாரத்தை மையத்தையும் வச்சு நீங்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசு மீது ஒன்றும் செய்ய முடியாது, பிடுங்க முடியாதுன்னு ஸ்டாலின் அறிக்கை விடுறாருல, துணிஞ்சு சவால் விடுறாருல, எங்க விட சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ. ம். ம். ம், ம். எஸ்ஐஆருக்கு எதிராவா?
தகவல் வெற்றி கழக தலைவரை விட சொல்லுங்க, வெளியே வெளியே விட சொல்லுங்க.
எங்க தமிழக வெற்றி கழகங்க விடுவாரு, ஏன் அவசரப்படுறீங்க?
தகவல் வெற்றி கழகம், அது தகவல் வெற்றி கழகம். நான் என்ன அதான் சொல்றேன், எஸ்ஐடி வேணாம்னு சொன்னீங்க, இப்ப எஸ்ஐஆர் வேண்டாம், கொள்கை எதிரி, கொள்கை பகைவர் பாஜக தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு, தமிழ்நாட்டுக்குள் நுழைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு மோசடியை பீகாரில் செய்த போல் தமிழ்நாட்டில் செய்கிறது, செய்ய முயற்சிக்கிறது.
ஓகே.
விட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ம்.
நானும் இது சிபிஐக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், தைரியமா நீ உன் வழக்கை நான் சந்திக்க தயார், இதை எதிர்க்கிறேன், கொள்கை எதிரி எதிரி தான் அப்படின்னு அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. நிறைய புஷியானந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, கொள்கை நிர்மல்குமார ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, அது கொள்கை எவனே அதை வச்சு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க.
நீங்க
ஏங்க ஒரு கோழைங்க விஜய், ஒரு கோழை. விஜய் வந்து அரசியல்ல ஒரு கோழை.
கோல
சினிமாவில் வேணா அவர் பில்டப் பண்ணிருக்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு செய்தி சொல்றேன்.
ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஜய் வளர்ந்த அந்த நாளைய திருப்பு இந்த மாதிரி இந்த படங்கள், அந்த ரசிகன் இந்த மாதிரி படங்கள் வந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு விசிட் வராரு.
ம்.
அப்போ ஆரப்பாளையம் கண்மாக்கரை பகுதிக்கு வராரு.
ம்.
அப்போ ரசிகர்களெல்லாம் ஓடி வர்றாங்க, பயந்து ஓடி போய் காருக்குள்ள ஏறி ஒரு கதவை மூடிட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறாருங்க.
ம்.
இது நாங்கள் நம்ம பகுதியில் நடந்த சம்பவம்.
என்ன சொல்றீங்க? சரி, சரி.
அந்த பயம் இன்னும் வரைக்கும் இருக்கு அவருக்கு.
இப்போ வரைக்கும் முடியாது.
அப்படிப்பட்ட பயந்தாங்கோலி தான் கோழை தான் விஜய். ஒன்றும் இல்லை, நீங்கள் அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்குது, மக்கள் எல்லாம் கதறாங்க, கரூர்ல கதர் கதறல் தாங்க நடக்குது, உள்ள போய் உட்காந்துக்கிறாருங்க.
ம்.
அவர் என்ன செஞ்சா ஒழுங்குபடுத்திருக்கலாம்.
புரியுது.
மைக்கை கையில் வச்சுக்கிட்டு வழி விடுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்க, எங்கெல்லாம் மயக்கம் அடைஞ்சிருக்காங்களோ அவங்களாம் தூக்குங்க, ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, இப்படி இந்த மாதிரி எந்த வேலையுமே செய்யலைங்க.
இல்ல, இப்ப இன் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
இதெல்லாம் கண்ணார பார்த்துட்டு உள்ள போன உள்ள போய் பயந்து பயந்துட்டு உள்ள போன கோலை தாங்க விஜய்.
இல்ல, இப்ப இன்னொரு சம்பவம் நடந்திருக்குல்லப்பா. நீ அப்படிலாம் முடிவு கட்ட முடியுமான்னு தெரியல எனக்கு. நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து வர நவம்பர் மாசம் பொதுக்குழு கூட்டம் அறிவிச்சிருக்காங்க. கட்சியிலும் எல்லா ஆட்களையும் களை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. பொதுக்குழு கூட்ட போறாங்க. அதுல புஸ்ஸி ஆனந்த், ஆதவ சொல்லலாம் கூட விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட யாரா இருந்தாலும் தூக்க முடியல. அப்ப கட்சியை சீரமைக்கிறான்னு அர்த்தம்.
இல்லை, கட்சியவே களை எடுக்கணும், அதுதான் சரியா இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
கட்சியவே கலைச்சிட்டு, இல்லை இல்லை கட்சியவே கலைச்சிட்டு கட்சியவே அவர் என்ன செய்யணும்னா சீர்தெல்லாம் படுத்த வேணாம்.
அவர் கட்சியை சீர்திருத்த போறாரு, சீரமைக்க சீரமைக்க போறாரு. ம். ம்.
இவர் போய் நடிக்க போக வேண்டியதான், புஷி ஆனந்துக்கு புதுச்சேரியில் ஏதாவது ஒரு வேலையை கொடுக்க வேண்டியதான், ஆதவ அர்ஜுனா விளையாட்டு வீரராக போயிட வேண்டியதான்.
நீங்க நீங்க ரொம்ப எதிர்பார்க்குறீங்க. நீங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
இல்லை எதிர்பார்க்கலங்க,
புஸ்ஸி ஆனந்தே தூக்கிட்டு அவங்க கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் சரி பண்ண போறாருல்ல.
ரசிகர்களை ரசிகர்களை கிரிமினலாக்க போறாரு விஜய். தமிழ்நாட்டு மக்களை கிரிமினல் ஆக்கிற Vijay. Vijay criminal Vijay criminal Vijay மக்களையும் ரசிகர்களையும் கிரிமினல் ஆக்கிட்டு இருக்காரு. மிக மோசமான ஒரு ஆபத்தான ஒரு அரசியல் தலைவராக விஜய் உருவெடுப்பார், நிச்சயமா சொல்றேன். ஒரு கொடூர குணமுள்ள நபராக இருக்காரு. நம்ம கண்ணார பார்த்தோம் இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக் ஏங்க ஒன்றும் இல்லைங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் நேரில் சந்திக்கல, ஒரு ஒரு பணத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆமா, இரு லட்ச ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
ரமேஷ் குடும்பம் திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இது இதைத்தான் நாற்பத்தோரு குடும்பமும் செஞ்சிருக்கணும். இதைத்தான் நாற்பத்தோரு குடும்பமும் செஞ்சிருக்கணும். விஜய்கிட்ட பணத்தை தூக்கி எறிஞ்சிருக்கணும். நீ நேரா வா, நீ அங்க வந்து ஆறுதல் சொல்லணும்.
ம், ம்.
அது எப்போ சொல்லியிருக்கணும்?
ம்.
உடனே சொல்லியிருக்கணும். அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது ஓடுனார். கோழை தான், கோழைத்தனம் தானே.
ம், ம்.
பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறான். நான் இவ அப்போ இருபது பேர் பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பும்போது பத்தொன்பது பேருக்கு மேலே இருபது பேருக்கு மேலே மூச்சு திணறல் இருக்காங்க. பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறாங்க, ஓடுனாரா இல்லையா?
ம், ம், ம்.
சரி, சென்னையிலேயே போய் பத்திரிகையாளர் சந்திச்சாரா? இல்ல அடுத்த கட்ட நிர்வாகிகள், நான் தான் சொல்றது, கட்சியே கிடையாதுங்க. இதை ஏன் கலைக்கணும், ஏன் களை எடுக்கணும், இந்த கட்சியவே களை எடுக்கணும்னு ஏன் சொல்றோம்னா, விஜயோ விஜய்க்கு அடுத்த கட்ட நிர்வாகிகள், அடுத்த கட்ட நிர்வாகிகள் ரெண்டாம் கட்ட தலைவர்களா இருக்காங்கல்ல, இவனா ஏதாவது செஞ்சானா?
ம்.
அறிக்கை விட்டாங்களா? அல்லது நேரடியாக களத்துக்கு போனாங்களா? எல்லா கட்சியும் போச்சுல, எல்லா கட்சியும் போச்சு. அப்ப எல்லா கட்சியும் அங்க போய் மக்களை சந்திக்கும் போது நீங்க ஏன் சந்திக்கல? என்ன பிரச்சனை வந்துடும்? எப்படி மக்கள் மக்கள் உங்களை எப்படி எதிர்ப்பாங்க? அவன் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கான்.
ம், ம்.
அப்ப நீங்க அடுத்த கட்ட தலைவர் கூட போல, கிட்டத்தட்ட அதாவது அது கூட நியாயப்படுத்துற பாருங்க.
அப்ப இந்த பொதுக்குழு கூட கட்சி சீர்திருத்தம் இல்லைங்கிறீங்களா?
அதை அர்ஜுன் பதினாறாம் காரியம் முடியும் வரை நாங்கள் அமைதியா இருந்தோம்.
ம்.
எவ்வளவு எவ்வளவு அயோக்கியத்தனமான வார்த்தை, எவ்வளவு அயோக்கியத்தனமான வார்த்தை இதெல்லாம்.
இல்ல, அந்த இல்ல இந்த கூட்டத்தில் கூட பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனோ புஸ்ஸி ஆனந்தோ யாருமே இல்லை.
அப்ப
இல்லை, அப்ப கட்சியை சீர்திருத்த சீர்படுத்த போறான்னு அர்த்தம்.
இவர் வந்து கட்சி கட்சி கட்சியை கலைக்கிறதாங்க சரியா இருக்கும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதுதான் இன்னும் சொல்ல போனா தகவல் வெற்றி கழக தலைவர் விஜய்க்குமே நல்லது.
என்ன எச்ச மிரட்டுறீங்களா?
இல்லை நல்லது.
ம்.
நீங்க வெற்றியா வந்து உங்களுக்கு பணத்தை இழக்கிறதா மட்டும் இல்லை, வாழ்க்கை பூரா சிறையில் இருக்க வேண்டிய சூழல் வந்துடும்.
சரி, என்ன சொல்றீங்க?
ஆமா, karur சம்பவத்தில் நீங்க வாழ்க்கை பூரா சிறையில தான் இருக்கணும், நீங்க தப்பிக்க முடியாது. ஆதாரங்கள் அவ்வளவு அற்புதமா இருக்கு, ஆதாரங்கள் அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. நீங்க வந்து ஒரு நீங்க வந்து முழுக்க முழுக்க நீங்க குற்றவாளி என்பதற்கு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை மிக தெளிவாக அத்தனை வீடியோக்களையும் எடுத்து வச்சிருக்காங்க. உங்களுடைய நடவடிக்கை உள்பட அந்த லைட் அமர்த்தாம லைட் அமர்த்திட்டு போனது, மேலே ஏறி மக்களை சந்திக்காம இருந்தது, காவல்துறை எச்சரித்தும் கூட காவல்துறை எச்சரிச்சாங்கன்றதை விஜயே முதல்வர் சொல்லிடுறாரு.
ம்.
நன்றி தெரிவிக்கிறாரா இல்லையா காவல்துறைக்கு?
ஆமா.
அப்ப முதல்வரே சட்டமன்றத்தில் இதை பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப விஜய் வந்து காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு விஜய்க்கு. ஆனா விஜய் தான் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அப்ப குற்றவாளி யாரு? விஜய் தான். நீங்க அறையில மன்னிப்பு கேட்கணும்னா பப்ளிக்கா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ம். ம்.
இந்த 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 விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நேர்மை எதிர்கொள்ளணும். இந்த வழக்கு நீங்க நேர்மை எதிர்கொள்ளணும். இந்த நாற்பத்தோரு உயிரை பணயம் வைத்துக் கொண்டு பாஜகவுடன் நீங்கள் அடிமையான விஜய் அடிமையானார் என்று சொன்னா தமிழ்நாட்டில் சாவுக்கேடு விஜய் தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரியப்படுவார். எப்படி நோட்டாவை தாண்ட முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிறதோ அதே நிலைக்கு தான் விஜய் வருவார். ரசிகர்களோட கத்திட்டு தீரலாம், ஓட்டு போடலாம்.
ம்.
மக்கள் போட மாட்டாங்க, மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ரசிகர்களே பல பேர் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிஞ்சிருச்சு.
ஓகே, கடுமையான விமர்சனங்களை வழக்கம் போல் முன்வைக்கிறீங்க. அதுவும் கட்சியவே கலைக்கணும், அவர் பொதுக்குழு கூட்டம் கூட கட்சியை சீர்படுத்த அல்ல, கலைக்கு தான் நல்லதுங்கிற அளவுக்கு விமர்சனம் முன்வைக்கிறீங்க.
நல்லது நல்லது, அதான் நல்லது
அப்படியே மக்கள் மறைக்க விட்டுவிடுகிறேன். இது விவாத சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நல்லது.